அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலிருந்து தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தைரியஸ்தானம், சகாயஸ்தானம், வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களில் மிகவும் முக்கியமான ஒருவராக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை அனைத்து விஷயங்களிலும் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அதற்கான சாத்தியம் உண்டு என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் தைரியஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மிக பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜென்மம், அஷ்டமம் போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இல்லை என்பதால் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு விதமான பணிகளை நிறைந்து செய்வதற்கான சூழல் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தை ஏழாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் இல்லத்திலும் சரி, தங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை தைரியஸ்தானத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த எந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை தைரியமாகவும் துணிச்சலாகவும் மேற்கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. தள்ளி தள்ளி சென்று கொண்டிருந்த பல காரியங்களை அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக சிறந்த வலுவாற்றலை கொடுக்கிறாருங்க. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் மறைவதற்கான சூழல் அற்புதமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமண முயற்சிகள் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவு மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சனி பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்களை சந்திப்ப வேண்டிய சூழல் நிச்சயமாக ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் சுக்கிரன் மற்றும் சனி என இரண்டு கிரக நிலைகளின் அமைப்புமே சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அத்தனை பணிகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இந்த தருணத்துல புதிய முயற்சிகள்ல அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு என்பது உங்களை தேடி வரும். குறிப்பாக நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான ஏற்ற ஒரு காலகட்டமாக மாற்றி கொடுக்கிறது என்பதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தைரியஸ்தானம் என்பதால் சற்று எதிர்பாராத பல தடைகள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் அமைந்திருக்கிறது. எனவே எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் அவற்றை பொறுமையுடனும் தைரியத்துடனும் சாதுரியமாக நிதானமாக எதிர்கொண்டால் அவற்றில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் களைந்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் தைரியஸ்தானமாகிய வெற்றிக்கு உரித்தான மூன்றில் சுக்கிரன் நிலை கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் உண்டு. இதுவரை இல்லாத அளவிற்கு பல விஷயங்கள்ல அதிரடியான வளர்ச்சி பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ அல்லது நிர்வாகத்தினால் ஏற்படக்கூடிய சிரமங்களையோ மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் மற்றபடி அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை கனகச்சிதமாக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அவற்றை வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுக்கிரன் நிச்சயமாக இருக்கிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய உத்தியோக மாறுதல், புதிய வேலை வாய்ப்பு என அனைத்துமே பல அதிரடியான மாற்றங்களையும் எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையான போட்டிகள் சூழ்ந்திருந்தாலும் கூட இந்த தருணத்துல மிக திறமையாக கையாண்டு அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சாதகமாக அமைகிறது. தொழில் ரீதியாக அடுத்தடுத்த புதிய ஒப்பந்தங்கள் உற்பத்தியை அதிகரிப்பதோடு லாபத்தை உயர்த்தக்கூடிய யோகத்தையும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சொந்த தொழில் துவங்குதல், பல்வேறு வகையான பங்குதாரர்களை இணைத்தல் போன்ற காரியங்கள் மிக சாதகமாக அமையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
எந்த தொழிலை எடுத்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இல்லை. ஆனால் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் ஏற்படக்கூடிய சிறு சிறு லாப இழப்புகளையும் சரி கட்டுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கலைத்துறையினரை பொறுத்தவரைக்கும் கலைத்துறையின் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன் தான். அவர் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான வாய்ப்பு நல்லபடியாக சிறப்பாக அமையும். ஆனால் அதே சமயம் மூன்றாம் நபரை நம்பி உங்களுடைய தனித்திறமையை நம்பாமல் இருந்தால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டுங்க. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் எவற்றை செய்தாலும் அவற்றை நீங்களே முடிவெடுப்பதால் அதனால் ஏற்படக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிச்சயம் வலுவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் சதுரங்கத்தில் இருக்கக்கூடிய சாதகமற்ற நிகழ்வுகள் அனைத்தையும் தகர்த்தெறிகிறாருங்க சுக்கிரன். பல்வேறு வகையில அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான சுக்கிரன், நட்பு கிரகமான சுக்கிரன் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருக்கும் போது அவரின் நட்பு கிரகமான சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருப்பது நிச்சயம் கல்வியிலும் நல்ல முன்னேற்றத்தை பெற்று தருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப சூழ்நிலையும் அலுவலக சூழ்நிலையும் மிகவும் சிறப்பாக அமையும். மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகி சுக்கிரன் எழுதிய தலைவிதி மிக சிறப்பாக நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் நிச்சயம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.